பஞ்ச கோஷம் அப்படின்னா இந்த ஐந்து கோஷங்களும் ஒன்று சேர்ந்தது தான். மனோமய கோஷத்தை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மனோமய கோஷம் யாருக்கு நல்லா ஸ்ட்ராங்கா சக்தியோட நல்லா எனர்ஜியோட இருக்கோ, நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததே பல சாமியார்கள் பல மோட்டிவேஷன் கிளாஸ்ல என்ன பண்றாங்கன்னா, எதெல்லாம் செஞ்சா உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை எல்லாரும் பேப்பர்ல எழுதுங்க, லிஸ்ட் எழுதுங்க. சென்சாரே கிடையாது, என்ன வேணாலும் எழுதலாம். உங்களது மனத்துக்கு பிடித்தமாக வாழும் நேரம் அதிகரித்து மனோமய கோஷம் வலுப்பெறுகிறது. பஞ்ச கோஷம் அப்படின்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த ஐந்து கோஷங்களும் ஒன்று சேர்ந்ததுதான் பஞ்ச கோஷ கிரியா. மனதை, அதாவது மனோமய கோஷத்தை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் புரிந்தால் போதும். ஒன்று, பிடித்த விஷயத்தை நாம் செய்யும் பொழுது மட்டுமே மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மனோமய கோஷம் யாருக்கு நல்லா ஸ்ட்ராங்கா சக்தியோட நல்லா எனர்ஜியோட இருக்கோ, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவரு தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றாருன்னு அர்த்தங்க. யாருக்கு மனோன்மய கோஷம் அப்படியே குப்பையா ரொம்ப கம்மியா ஸ்ட்ரெஸ்ஸா நெகட்டிவா இருக்குன்னா என்ன அர்த்தம்னா அவரு தனக்கு பிடிச்ச மாதிரி வாழலைன்னு அர்த்தங்க. மனதுக்கு பிடித்தது போல் வாழ்ந்தால்தான் மனோமய கோஷம் ஒழுங்காக இருக்கும். சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எப்பவுமேங்க மனசுக்கு பிடிச்சது மட்டும்தான் செய்வாங்க, யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு. அவங்கெல்லாம் பாருங்க ஹாப்பியா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, படுத்தா தூங்கிடுவாங்க, எந்த நோய் வராதுங்க. உடனே அது நல்லதுன்னு சொல்ல வரல, உங்களுக்கு புரிஞ்சிருக்காக சொல்ல வரேன். சில பேர், அது உங்க வீட்டில் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல சொல்லவே உங்களுக்குள்ள நீங்க பார்த்துக்குவீங்க, ஓ இவர் இப்படியா அப்படின்னு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே மனம் சொல்வதை மட்டுமே கேட்பார்கள், என்ன பிடிச்சிருக்கோ செய்வாங்க, யாரை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும்? இது நல்லதா கெட்டதா? நல்லது யாருக்கு? மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றவங்களுக்கு நல்லது. ஆனா கூட இருக்கிறவங்களுக்கு கெட்டது. அதனால மற்றவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதை இன்னொருத்தர் இருக்கார், ரொம்ப நல்லவர், எப்பவுமே நல்லது மட்டும்தான் செய்வார். ஆமா, இது வந்து அஜினமோட்டோ கலந்துருக்கு, சாப்பிட மாட்டேன். இது வந்து கூல்ட்ரிங்க்ஸ் தொட மாட்டேன், இது கெமிக்கல் இருக்கு. இப்படி சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் நல்லது கெட்டது மட்டுமே ஆராய்ச்சி பண்ணி நல்லது மட்டுமே செய்வாங்க. நல்லா கவனிங்க, இவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, ஆனால் இவங்க மட்டும் நல்லா இருக்க மாட்டாங்க. இதாங்க ஃபார்முலா.
புரிஞ்சுங்களா? ஒருவர் மனதை மட்டுமே பயன்படுத்தி வாழ்ந்தால் அவர் ஆரோக்கியமாக இருப்பார், அழகாக இருப்பார், நிம்மதியாக இருப்பார். அவர் மனோமய கோஷம் நூறு பர்சன்டேஜ் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. ஒருவர் நல்ல காரியத்தை மட்டுமே தேடி தேடி பண்ணி கொண்டிருந்து தனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே வாழவில்லை என்றால் அவர் மனோமய கோஷம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படும். டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை எல்லாமே இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்ல பையப்பா, தங்கமான பொண்ணுப்பா, என்ன சொன்னாலும் கேட்டுக்குதுப்பா, பரவாயில்லப்பா, டிஸ்டர்பே பண்ணுறது இல்லைன்னு எல்லாம் மெச்சுவாங்க. நல்ல பேர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் நன்றாக இருக்க மாட்டீர்கள். புரிஞ்சுக்குங்க. அப்போது நான் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குறேன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி மட்டுமே வாழ்கிறவங்க என் கிளாஸ்க்கெல்லாம் வரமாட்டாங்க. வருவாங்க, பட் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, படத்தை தூக்கம் வந்துடுது. எதுக்கு இந்த மோட்டிவேஷன் கிளாஸ், எதுக்கு யோகா? அவங்களுக்கு யோகாவே தேவையில்லைங்க, அவங்களுக்கு மோட்டிவேஷன் கிளாஸே தேவையில்லைங்க. அவங்களே twenty five twenty four hours மோட்டிவேஷனாக தான் இருக்கிறாங்க. அப்போ யாருக்கு இந்த வகுப்பு, யாருக்கு இந்த யோகா, யாருக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, மனசுக்கு பிடிக்காம வாழும் நபர்களுக்குத்தான் இத்தனை வகுப்புகள் இந்த உலகத்தில். ஒன்று சொல்கிறேன், நல்லா எல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும்போது மட்டும்தான் செல்கள் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கிறது, கழிவுகள் வெளியேறுகிறது, செல்கள் ரீஜென்ரேட் ஆகிறது, நோய்கள் குணமாகிறது, பிராணசக்தி அதிகமாகிறது, மனோமய சக்தி அதிகமாகிறது. அது அதிகமானதான் அன்னமய கோஷத்துக்கு அது அனுப்பும், பிராணமய கோஷத்துக்கு அனுப்பும். ஆமாங்க. அப்போ எல்லாரும் நல்லா கவனிங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி எவ்வளவு நேரம் வாழ்கிறீர்களோ அவ்வளவு மனோமய கோஷம் சக்தியோடு இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததே மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வதற்குத்தான் என்று புரிந்து கொண்டு இனிமேலாவது உங்களுக்காக வாழும் நேரத்தை அதிகரியுங்கள். மீண்டும் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. வெறும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டே இருந்தாலும் நல்லது இல்லைங்க, மற்றவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்கங்க. நம்ம அவ்வளவு சுயநலவாதி கிடையாது. வெறும் நல்லது கெட்டது மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படி ஒன்றும் நல்ல பேர் எடுத்து அவார்டெல்லாம் ஒன்றும் கொடுக்க போறதில்ல. அப்போ நான் என்ன சஜஸ்ட் பண்றேன்னு புரிஞ்சுக்கோங்க. பல சாமியார்கள் பல மோட்டிவேஷன் கிளாஸ்ல என்ன பண்றாங்கன்னா, ஒன்று உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு, யாரை பத்தி கவலைப்படாதேன்னு கற்றுக் கொடுத்துட்றாங்க. அவங்கெல்லாம் வேற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, விட்டு கொடுத்து வாழுன்னு கற்றுக் கொடுத்துட்றாரு. விட்டு கொடுத்து கஷ்டப்படுறீங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி வேண்டாம் இப்படி வேண்டாம், மிகினும் குறையினும் நோய் செய்யும்.
ஒரு தத்துவம் புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுறீங்க, இல்லை அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுறீங்க, நடுவில் இருக்கணும். இதுதான் எல்லா விஷயங்களிலும் நான் உங்களுக்கு கூறவிருக்கும் முக்கியமான தத்துவம். ஒன்று பிச்சைக்காரராக இருக்க வேண்டியது, இல்லை கோடீஸ்வரனாக இருக்க வேண்டியது. அப்படி ஒன்று கஷ்டப்பட்டு பிச்சைக்காரராக நம்ம இந்த ஊரில் வாழ வேண்டாம், அப்படி ஒன்று சேர்த்து வச்சுட்டு சாக வேண்டாம். புரிஞ்சுக்குங்க. நமக்கு வேணுங்கிறத சம்பாதிக்கணும், இதுதான் வாழ்க்கை. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் மீடியம் நடுவில் இருந்து போயிட்டு இருக்கணும். இதுக்கு பேர் தான் ஞான வாழ்க்கை. அப்போ என்ன சொல்ல வரேன்னா புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஒருவேளை நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் எப்பவுமே வாழ்வீங்கன்னா இனிமேல் கொஞ்சம் மாற்றிக்குங்க. பாதி உங்களுக்காக வாழுங்க, மற்றவங்களுக்கு விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்கறத கொஞ்சம் அதிகம் பண்ணுங்க. பல பேர் நூறு சதவீதம் விட்டு கொடுத்து வாழ்றீங்கன்னா தயவு செய்து உங்களுக்காக பாதி வாழுங்க. அப்பதான் மனோமய கோஷம் நன்றாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேங்க உங்களுக்கு, சிம்பிள் யோசனை. ஒரு நாளில் எவ்வளவு நேரம் உங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி வாழ்றீங்களோ அந்த அளவுக்கு நோய்கள் குணமாகும். மீண்டும் சொல்றேன், நோய்கள் குணமாகும், மனசு happy யா இருக்கும், புது புது ஐடியாக்கள்லாம் வரும், பணம் வரும், நமக்கு ஆசைகள் தீரும். எல்லாத்துக்கும் ஒரே விஷயங்க, மனதுக்கு பிடித்த மாதிரி வாழும் நேரத்தை அதிகரிக்காமல் உங்களை சரி செய்ய முடியாது. அதுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறேன், தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இனிமேலாவது எல்லா இடங்களிலும் மனதுக்கு பிடித்த மாதிரி வாழாதீர்கள். அதே சமயத்தில் எல்லா இடங்களிலும் நல்லதை மட்டுமே செய்யாதீர்கள். நான்லாம் பார்த்தீங்கன்னா, நான் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறேன் ஐம்பது சதவிகிதம். புத்தி சொல்கிறத கேட்குறேன். இப்படி நான் ரெண்டு கலந்துருப்பேன். என்னோடய வீடியோவெல்லாம் பார்த்துட்டு என் கூட ஒரு நாலு நாள் இருந்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. என்ன இவர் இது பேசுறதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது சில இடங்களில் முரண்படுறாரேன்னு யோசிப்பீங்க. அந்த முரண்படுறது என்னன்னா, அங்கே எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கும். அப்போ நான் சில நேரங்களில் இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம். அதுக்காக எல்லா நேரங்களிலும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண இருக்க மாட்டோம். புரிஞ்சுங்களா? இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், எந்த இடத்துல புத்தியை பயன்படுத்தணும் தெளிவாக தெரிந்த ஒரு நபரே ஞானி. அதனால் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேங்க, சிம்பிள். இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நல்லா கவனிங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் பொழுது மட்டும்தான் நமக்கு சக்தி கிடைக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இனிமேல் உங்கள் மனசுக்காக பிடிச்ச மாதிரி வாழ்கிற நேரத்தை அதிகரிங்கன்னு சொல்கிறேன். ஒரே ஒரு கண்டிஷன் தான், உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழணும், ஆனால் மற்றவங்க பாதிக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதிகரியுங்கள்.
உதாரணமாக ஒரு பெண் இருக்கீங்க, உங்களுக்கு இன்னைக்கு நைட்டு சப்பாத்தி சாப்பிடணும்னு ஆசை வருது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னா நீங்கள் சப்பாத்தி செஞ்சு சாப்பிடணும். கணவருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஏங்க நைட்டு சப்பாத்தி சொல்லலான்ட்டு இருக்கேன். ஏ சப்பாத்தியெல்லாம் ஒன்று வேண்டாப்பா, இட்லி செய் அப்படின்றாரு. அவருக்கு இட்லி பிடிக்கும். அவர் என்ன யோசிக்கணும், மனைவி கேட்குறாங்கன்னா ஓ அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல் இருக்கு அப்படின்னு, என்னம்மா உனக்கு அது பிடிச்சிருக்காமா, சரி சரிம்மா அப்படின்ட்டு அவருக்கு பிடிச்சிருந்ததுன்னா சரின்னு சொல்லணும். பல பேர் இப்படி தான் அடுத்தவங்களை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் உடனே டக்குன்னு சப்பாத்தி விட்டுட்டு இட்லி சுட்டு அவர் கொடுத்துட்டு அந்த பிடிக்காத இட்லியை சாப்பிட்டு கஷ்டப்படக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு நாலு சப்பாத்தி சுட்டு உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் சாப்பிட்டுட்டு அவருக்கு வேணுங்கிற இட்லி செஞ்சு கொஞ்சம் மெனக்கடணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மெனக்கடணும். ஆமாம், அந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு அவருக்கு இட்லி கொடுக்க, என்ன எனக்கு இட்லி பிடிக்கலைங்க நான் சப்பாத்தி சாப்பிட்றேன்னு சொல்லணும், வாயை திறந்து சொல்லணும். இப்படி எந்தெந்த இடங்கள்ல முடியுமோ நமக்காக வாழும் நேரத்தை அதிகரிக்க வேண்டும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தூங்கிட்டு இருப்பாங்க. ஃபேன் அஞ்சுல ஓடும் சிங்கின்னு. கணவருக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. அஞ்சுல போட்டால் அவருக்கு தூக்கமே வராது. அவருக்கு ரெண்டில் வச்சு தூங்கணும். ஆனால் மனைவி ஆ எனக்கு அஞ்சில் வச்சா தான் தூக்கம் வரும் தூங்கிட்டு இருப்பாங்க. இவர் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருப்பார். அப்போ இவர் நோயோடு இருப்பார், அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. உட்காந்து ரெண்டு பேரும் பேசணும். சரி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், மூணில் வச்சுக்கலாமா, இல்லை நான் வேணா ஹாலில் படுத்துக்கிறேன் ரெண்டில் வச்சு நீ அஞ்சில் படு, ஒரு ஏதோ ஒரு பேசி முடிவெடுத்து இருவரும் வாழ்வதற்காக. புரிஞ்சுக்கங்க, மகிழ்வித்து மகிழ்னு பேர். பிறரையும் மகிழ்விக்கணும், நாமும் மகிழ்ச்சியாக இருக்கணும். எல்லாரும் என்ன தப்பு பண்றீங்கன்னா, ஒன்று மற்றவங்களை மட்டுமே மகிழ்விச்சு நீங்கள் நல்லாவே இல்லை, இல்லைன்னா நீங்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்ந்து மற்றவங்களை கெடுத்து கெடுத்துட்டு இருக்கீங்க. இதான் நடந்துட்டு இருக்கு ஊரில். இதை மாற்ற வேண்டும். ஒரு ஐடியா சொல்கிறேன். ஒரு பேப்பர் எடுங்க. எதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை எல்லாரும் பேப்பரில் எழுதுங்க, லிஸ்ட் எழுதுங்க. பதினஞ்சு பேப்பர் வாங்கிக்கிங்க, அடிஷ்னல் ஷீட் வாங்கி எழுதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், என்ன வேணால் எழுதலாம், புரிஞ்சுக்கங்க, என்ன வேணால் எழுதலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச எதுதெல்லாம் செஞ்சால் உங்கள் மனசு அவ்வளவு சந்தோஷப்படுமோ அந்த பட்டியலை முதல் தயார் செய்யுங்கள். இங்கே பாருங்க, சென்சாரே கிடையாது, என்ன வேணால் எழுதலாம். புரிஞ்சுக்கங்க, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கு. என்ன வேணால் எழுதலாம், யாரும் பார்க்க போகிறதில்ல, நீங்கள் மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும் லைனாக எழுதுங்க. எழுதி முடிச்சிட்டிங்களா? எழுதி முடிச்சுட்டு ஒரு பேனா எடுத்துக்கோங்க. அதில் எந்தெந்த விஷயமெல்லாம் செஞ்சால் செருப்பால் அடிப்பாங்களோ அதில் அடிச்சிருங்க. எந்தெந்த விஷயங்கள் சமுதாயத்துக்கு ஒத்து வராதோ அடிச்சிருங்க. எந்தெந்த விஷயம் செஞ்சால் கூட்டுறவுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்களோ அழிச்சிருங்க. எந்தெந்த விஷயங்கள் இப்போ செய்ய முடியாது, உதாரணத்துக்கு சிங்கப்பூர் டூர் போகணும்னு ஆசைப்படுறீங்க, இப்போ பணம் இல்லை, அதை அழிக்க வேண்டாம், ஃபியூச்சர் பிளானில் போடுங்க. அப்போது மிச்சம் இருக்கும் இல்லையா? எந்தெந்த விஷயத்தை நீங்கள் செய்தால் சமுதாயத்துக்கும் பிரச்சனை வராது, இது ஒரு மானங்கெட்ட வேலையும் கிடையாது. இது கூட இருக்கிறவங்களுக்கும் பாதிக்காது. இதனால் வந்து நம்மளோட சேவிங்ஸ் ஒன்றும் கரையாது. இதில் எது செஞ்சால் மற்றவங்களை பாதிக்காது, ஆனால் உங்களால் செய்ய முடியுமோ அந்த லிஸ்ட் எடுத்துட்டு அந்த லிஸ்ட் இருக்கிற விஷயத்தை திரும்ப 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 செய்யும் பொழுது உங்களது மனத்துக்கு பிடித்தமாக வாழும் நேரம் அதிகரித்து மனோமய கோஷம் வலுப்பெறுகிறது. இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.